வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பாலிவுட் நடிகர் கிங் கான், அதாவது ஷாருக் கான், இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளார்கள். பெயர், பணம், புகழ், அந்தஸ்து, தகுதி அனைத்தும் அவரிடம் உள்ளது. இந்திய அரசின் உயரிய குடிமகன் விருதான பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இன்னொரு சாதனையும் பதிவாகி முதல் பாலிவுட் நடிகர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். பிரான்சின் தலைநகரான பாரிஸில் புகழ்பெற்ற கிரேவின் அருங்காட்சியகம் உள்ளது. அங்கு SRK பெயரில் ஒரு தங்க நாணயம் வைக்கப்பட்டுள்ளது. அதில் அவரது உருவப்படம் மற்றும் பெயரும் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த நாணயம் 2018ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஆனால் சமீபத்தில் நாணயத்தின் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார்கள். இது இணையதளத்தில் வைரலானது. கிங்கானின் ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தங்க நாணயத்துடன் பதிவான பதிவு ரசிகர்களிடையே பரபரப்பாக பேசப்பட்டது. நாட்டிற்கு பெருமையான தருணம், உலகின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் என்று அழைத்துள்ளார்கள். கிரேவின் அருங்காட்சியகத்தில் பல புகழ்பெற்றவர்கள் மெழுகு சிலைகள் உள்ளன. இந்த அருங்காட்சியகத்தில் ஷாருக் கானின் மெழுகு சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தை பற்றி உண்மைத்தன்மை அறிய ஆய்வு துவங்கினோம். 1. இந்த நாணயம் உண்மையானது. 2. ஆனால் தங்க நாணயம் கிடையாது. 3. இந்த நாணயம் 2 வகை உருவாக்கப்பட்டது. 1 காப்ரோ நிக்கல், 2 அலுமினியம் பிராஸ் உலோகத்தில் உருவாக்கப்பட்டன. 4. இந்த நாணயம் உருவாக்கப்பட்ட வருடம் 2018 அல்ல 2011. நாடு France. Denomination token composition copper nickel, aluminium பித்தளை. டயாமீட்டர் அதாவது குறுக்களவு 34 millimetre. Token type touristic token. எடை 15 கிராம். கோட் 520 748. ID Shahrukh Khan 2011. இது ஒரு கௌரவ நாணயமாகும். விற்பனை நாணயம் தீர்ந்துவிட்டது. விலை மதிப்பு கூற இயலாது. ஆனால் கிடைத்தால் பல லட்சங்கள் விலை மதிப்பு உள்ளது.